ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாள்ல உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாய் அமைய, மகிழ்ச்சி நாளாய் அமைய உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, தேவனுடைய வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையிலே தீவிரமாய் இந்த நாளிலே செயல்பட போகிறது. ஆண்டவர் உங்களுக்கு என்னென்ன வாக்குத்தத்தங்களை கொடுத்திருந்தாரோ அந்த வாக்குத்தத்தங்கள் அனைத்தும் தீவிரமாய் செயல்படுகிற ஒரு நேரத்திற்குள்ளாய் கடந்து வந்திருக்கீங்க. வாசிக்கிறேன் கேளுங்க. எரேமியா ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். என் வார்த்தையை தீவிரமாய் நிறைவேற்றுவேன் என்றார். என் வார்த்தையை தீவிரமாய் நிறைவேற்றுவேன். இந்த நாள்ல பார்க்கிறோம், பத்து வருடங்களாய் ஆண்டவர் எனக்கு சொல்லி கொண்டு இருக்கிறார், பதினைந்து வருடங்களாய் சொல்லி கொண்டு இருக்கிறார், ஆனா என் வாழ்க்கையில ஒண்ணுமே நிறைவேறல அப்படின்னு சொல்லி யோசிக்கீங்களா? இந்த நாள் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உனக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் அனைத்தையும் நான் தீவிரமாய் செயல்படுத்த போகிறேன். அது தீவிரித்து செயல்படும்படியான ஒரு நேரத்திற்குள்ளாய் நீ கடந்து வந்திருக்கிறாய். ஏன்னா தேவனுடைய வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில தீவிரமாய் செயல்படுகிற ஒரு நேரம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, என் வாழ்க்கையில மட்டும் ஏன் ஒண்ணும் நடக்கல, என் வாழ்க்கையில மட்டும் ஏன் இந்த பிரச்சனை, என் வாழ்க்கையில மட்டும் ஏன் இந்த கண்ணீர், நான் உபவாசித்து ஜெபித்து பார்க்கிறேன், அதற்கேற்ற பதில் இன்னும் வரவில்லையே என்று சொல்லி அங்கலாய்த்து கதறிக்கொண்டு இருக்கிறாயா? ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்லுகிறார், உன் வாழ்விலே நான் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் நிறைவேற போகிறது. அது நிமித்தம் மகிழ்ச்சியின் நாட்களுக்குள்ளாய் நீ கடந்து போக போகிறாய், ஒரு சந்தோஷத்தின் நாட்களுக்குள்ளாய் கடந்து போக போகிறாய். இவ்வளவு நாளும் வடித்த கண்ணீர்களுக்கு பதிலாக கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறும் போது, உங்களுடைய வாழ்க்கையில இருக்க சிறை இருப்புகள் திருப்பப்படும் போது, நீங்க சொப்பனம் காண்கிறவர்களைப் போல காணப்படத்தக்கதான ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் இந்த நாள்ல செயல்படுத்தும்படியாக அவர் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை தீவிரமாய் நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். உம்முடைய வார்த்தையை நான் தீவிரமாய் செயல்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கீங்கப்பா. இந்த நாள்ல தீவிரமாய் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சீக்கிரமாய் நீங்க செயல்படுத்தும்படியாய், உங்களுடைய பிள்ளைகள் வடிக்கிற கண்ணீர்களுக்கு ஆண்டவரே சீக்கிரமாய் நீர் பதில் கொடுக்கும்படியாக, ஆண்டவருடைய படுகிற நெருக்கத்திற்கு ஒரு விசாலத்தை சீக்கிரமாய் நீர் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிற இயேசப்பா. ஆண்டவரே, இந்த நாள்ல உம்மையே நம்பி இருக்கிற பிள்ளைங்கப்பா, உம்முடைய முகத்தையே பார்க்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை பிடித்து ஜெபிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா இந்த நாள்ல ஆண்டவர் எனக்கு ஒரு நல்ல வார்த்தையை கொடுக்க மாட்டாரா என்று சொல்லி ஏங்கி தவிக்கிற பிள்ளைகள் அப்பா, அவர்களை பார்த்து இன்றைக்கு நீங்க சொல்லியிருக்கீங்க, தீவிரமாய் உடைய காரியங்களை நான் செயல்படுத்த போகிறேன் என்று சொல்லி அப்பா உடைய வார்த்தையை நிறைவேற்ற போறீங்க. அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.